1996ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பலம் வாய்ந்த அணியாக உருவெடுத்தது. அதிமுகவுடன் கூட்டு என்ற காங்கிரஸ் கட்சியின் மேலிட முடிவை நிராகரித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற பெயரில் மூப்பனார் தலைமையில் புதிய கட்சியை உருவாக்கினார்கள். அது திமுகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் கூட்டணி மேலும் வலுவடைந்தது. மேலும் 1996ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுக்கு எதிராக பிரம்மாண்ட அலை வீசிய நிலையில் அதிமுகவுக்கு மீண்டும் வாக்களித்தால் தமிழக மக்களை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் திமுக கூட்டணிக்கு தமது ஆதரவை தெரிவித்திருந்தார். இதனால் அந்த தேர்தலில் திமுக 173 தொகுதிகளில் வென்று ஆட்சி அமைத்தது. திமுக கூட்டணி 221 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதிமுக 4 தொகுதிகளில் மட்டுமே வென்று படுதோல்வி அடைந்தது.